ஒரு டாஸ்க் கொடுக்குறேன்.
ஆ.
ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோ யாருக்கு வேணால் ஃபோன் பண்ணுங்கள். பாண்டி பஜாரில் ஒரு பேக் பார்த்துருக்கீங்க, ஓகேவா? யாருமே இல்லை, சுற்றி யாரும் இல்லை. பேக் ஒன்று பார்த்துருக்கீங்க. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஜுவல்ஸாக இருக்குது. இந்த பேக்கை பார்த்துட்டு, இந்த ஜுவல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியல.
ம்.
அதனால் அதே கான்செப்டை நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் யார் யார் வேணாலும் whatever சொல்கிறீங்க. உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
அவ்வளோதானா? எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம்.
உங்கள் அம்மாவுக்கு போய்.
அம்மா கால் பண்ணுங்க. என்ன?
எங்கள் அம்மா தான் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நான் இங்கே பாண்டி பஜார் வரைக்கும் வந்தோம்மா. டி நகர் சொன்னல காலைல நேற்று போகிறோன்னே.
ஆமா.
இங்கே கீழே ஒரு பை ஒன்று கிடந்ததுமா, பேகு.
ம்.
உள்ளே நிறைய காசு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஐயோ வேணாம் வேணாம், வெடிகுண்டு கிடிகுண்டு வேணா வச்சிருக்க போறான்.
ஏம்மா? கொஞ்சம் நகை கூட இருக்குமா, இந்த கல்யாணத்துக்கு வாங்குவாங்கள அந்த மாதிரி போட்டு நகை இருக்குமா.
ம் ம் பார்த்து வேணாம். ஆ, என்னடா சொல்ற?
ஆமாம்மா, எப்படியும் தேரும், ஒரு அமௌண்ட்டு தேரும்.
ஆ ம் சரி சரி சரி.
ஆ
அதெல்லாம் வேணாம்.
ஏம்மா?
ஆ அட்ரஸ் கிட்ரஸ் ஏதாவது எழுதி போக போகிறாங்க.
ஆ என்ன பண்ண அந்த பேகை?
யாருக்குன்னு பாரு ஃபஸ்ட்டு, சும்மா தேவையில்லாத பேசி கிடக்காத.
எதுவும் இல்லைம்மா, ஒரு பை மாதிரி இருக்குது. ஏதோ கல்யாணத்துக்கு நகை வாங்க வந்திருக்காங்க போல இருக்குது.
ம்.
பையில் கொஞ்சம் காசு இருக்குது, நகை இருக்குது, ரிசிப்ட்லாம் இருக்குது, அட்ரஸ்லாம் எதுவும் இல்லை.
ஆ இதெல்லாம் காட்டாது.
நிஜமாதாம்மா, ஏதோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க போல இருக்குது.
என்னடா சொல்ற?
ம்
எடுத்துட்டியா?
ம் இருக்குது, என் பக்கத்தில் தான் இருக்குது. என்ன பண்ணுவ? எடுத்து எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருவா இல்லை அமுக்கிடவா?
யாராவது கூட இல்லை?
நாங்கள் பசங்க வந்தோம், ஒரு 2 பேர் வந்தோம்.
அவன் என்ன சொல்றான்னு கேளு, எனக்கு தெரியாது.
சரிம்மா, அப்போ எடுத்துகிட்டு வந்துடுவா, உனக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னானுங்க.
ம். ஆ
எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னானுங்க.
யாராவது வச்சு இருக்க போகிறாங்க. அங்கெல்லாம் கேமராலாம் இருக்கும் பாரு. தேவையில்ல.
சரிம்மா.
எடுத்துன்னு போய் எடுத்துன்னு நம்ம என்ன பண்ணுறது?
ம் சரி, அப்போ எடுத்துன்னு போய் கொடுத்துருவா போலீஸ் ஸ்டேஷன்லேயே.
அதுதான் ஏதாவது பசங்க என்ன சொல்கிறான்னு கேளு.
ஆ
கேமராலாம் இருக்கும் பாரு, யார்தான் பாவம் அவரு வந்து நம்ம எங்க
சரிம்மா. ஆ சரிம்மா, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேம்மா.
கல்யாணத்துக்கு.
ஹலோ
எங்க இருக்க?
அக்கா, நான் வந்து இங்கே டி நகர் வரைக்கும் வந்திருக்கேன்.
ஆ
இங்கே வந்தேன், இங்கே ஒரு ஜூஸ் கடை பக்கத்தில் ஒரு பை ஒன்று கிடந்தது கீழே.
ஆ ஆ.
அதில் ஒரு அமௌண்ட்டும் நகையும் இருக்குது.
ம்.
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவ? எடுத்துகிட்டு வந்துடுவா?
நல்லா குளிரடா நீ.
ஏய் நிஜமா தான், சீரியஸா.
ம்.
நான் வீடியோ கால் பண்ணவா?
ஆ, பணத்தை மட்டும் போட்டோ எடுத்து அனுப்பு.
படத்தை மட்டும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பவா?
ஆமா.
ஃபோட்டோ எடுத்தால் மாட்டிக்கி விடு, பசங்களாம் இருக்கானுங்க கூட.
நல்லா உருட்டு வேடா நீ.
நானே என் ஃப்ரெண்டு வந்து அந்த தான் இருக்கிறான், வேணா கேளா சொல்கிறா.
அக்கா ஆமாங்க்கா.
அவங்க
அக்கா ஆமாங்க்கா.
நல்லா திருடுங்க ரெண்டு எல்லாம் போயிட்டு.
எல்லாம் எப்படியும் ஒரு 15 பவுனாவது தேரும்.
எடுத்துக்கோடா.
எடுத்துக்கவா?
எடுத்துன்னு போய் ஆளுக்கு கொடு.
யாருக்கு?
உன் ஆளுக்கு எடுத்துன்னு போய் கொடு.
சரி, என் ஆளுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துக்குறேன். உனக்கு வேணுமா?
எனக்கு வேணாம்டா.
ஏன்?
சம்பாதிக்கிற காசே நிக்க மாட்டேங்குது.
ஏய், உனக்கு பாதி பங்கு திறந்த.
வேணாம் வேணாம், உன் மனுஷன் இருந்தாலும் எனக்கு வேணாம்.
முழுசா தந்தாலும் உனக்கு வேணாமா? ஏன், உனக்கு தேவை இருக்குல்ல?
வேணாம் வேணாம், தேவை இருக்குதான்.
ஆ.
அதுக்கப்புறம் நீ வேலைக்கே வர தேவையில்லக்கா.
ஆ, நின்னுலாம் நல்லா.
வேணாம் வேணாம்,
வேணாமா?
யார் பத்தி நான் ஏத்துக்க விரும்பல.
யார் சாபத்தி ஏற்றுக்க மாட்டியா? சரி, ஓகேக்கா, நான் ஃபோன் பண்ணுறேன்.
சாப்பிட்டியா என்ன?
நான் சாப்பிட்டேன், நான் ஃபோன் பண்ணுறேன், கொஞ்ச நேரம் இரு, ஒரு நிமிஷம்.
நான் ஒரு டாஸ்க் கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா?
ஆ ஓகே, ஷூர் ma'am.
Okay, நீங்கள் ஃபோன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸோ யாருக்கு வேணாலும் கால் பண்ணிவிட்டு ஸ்பீக்கரில் போட்டுக்கோங்க.
ஓகே.
தென் என்ன டாஸ்க்குனா, இங்கே பாண்டி பசார் வந்தேன், இங்கே ஏதோ ஒரு பேக் பார்த்தேன்டா, அப்படியே பயந்துட்டு நீங்கள் சொல்லணும், ஓகேவா?
Okay. Okay.
பதட்டப்படுற மாதிரி அப்படி பேசணும். பேக் பார்த்தேன், அதுக்குள்ளே சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பார்த்தா அதுக்குள்ளே வந்து ஜுவல்ஸ் இருக்குது, ஏதோ கல்யாணத்துக்கு வாங்கி வச்சுருப்பாங்க போல். இது என்னடா பண்ணுறதுன்னு அவங்ககிட்ட கேளுங்க. அவங்களோட பதில் என்னவா இருக்கும்னு பார்ப்போம்.
Okay. Hello.
Hello, சொல்லு பாலா.
மாமா, இங்கே முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வர வழில இங்கே ஒரு பேக்கில் இங்கே இருந்துச்சு, யாரோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாட்டுக்கு.
சரி
திறந்து பார்த்தா ஒரே ஃபுல்லாக வந்து ஜுவல்ஸாக இருக்குது.
சரி,
அதான் மாமா என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரில.
பக்கத்துல ஸ்டேஷன்ல போய் கொடுத்துருங்க, இந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே மாமா, நீங்கள் சொல்கிற ஐடியா கரெக்டாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
நமக்கு தேவையில்லாத அப்படியே எடுத்து அப்படியே கொடுத்துருன்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க, அவ்வளோ.
நீங்கள் ஆ ஓகே மாமா, இங்கே ஸ்டேஷன் எதுன்னு விசாரித்து நான் கொடுத்துட்றேன் மாமா.
ஆ சரி, ஓகே. ஏன்னா எந்த இடத்துல இருக்கு?
இல்லை இல்லை மாமா, இவ்வளோ ஜுவல் இருக்கே, நம்ம
இல்ல அதான் எந்த இடம்னு கேக்குறேன். இடம் இடத்துல பக்கத்துல வேற ஏதாவது கடைக்குள்ளேயா வெளியவா?
பாண்டி பஜார் தான். இல்லை இல்லை, சும்மா வந்து பண்ணால் வந்து ரோட் சைடு தான். நம்ம பைக்கு மேலேயே வச்சுட்டு போயிட்டாங்களாட்டுக்கு, யாரோ மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாட்டுக்கு.
அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு பாலா.
ஓகே மாமா,
கண்டிப்பா அங்க பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவோம்.
இப்போ வெயிட் பண்ணி ஷூராக வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். அடுத்தவங்க பொருள் நமக்கு தேவை இல்லையா?
அது நமக்கு
ஓகே மாமா, ஷூராக தானே சொல்கிறீங்க?
அது ஒன்ஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க. ஆ
ஷூராக நம்ம வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடலாமா?
அவ்வளோதான், வெயிட் பண்ணி கொடுத்துட்டு போயிடு.
ஓகே மாமா, ஓகே மாமா.
நான் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு சப்போஸ் யாரும் வரலன்னா பக்கத்துல ஏதாவது ஸ்டேஷன் இருந்தா கொடுத்துரு.
ஆ ஓகே மாமா, நாங்கள் இன்ன வரையும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஒரு 5 மினிட்ஸ் யாரும் வரல. பக்கத்தில் இருக்க ஷாப்ஸ்லாம் கேட்டு பார்த்தோம், கரெக்டான எதுவும் இன்ஃபர்மேஷன் எதுவும் சொல்லலை.
ம். ஆ
சரி, அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். சரி, நீங்கள் ஏதோ ஐடியா சொல்வீங்கன்னு.
ஏன்னா இப்போ அந்த சிசிடிவி எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க.
ம், கரெக்ட் மாமா.
கண்டிப்பா வாட்சிங்கா இருக்கும். நீங்க பக்கத்துல ஏதாவது ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு தெரியாம
ம், கரெக்ட். ஓ ஓகே மாமா, நாங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறோம்.
பைக் மேல அப்படின்னு சொல்லி.
வெயிட் பண்ணிட்டு நாங்கள் வந்து இப்போனா ஸ்டேஷனில் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்.
ஆமா ஆமா, அவ்வளவுதான் கொடுத்துரு. பைக் மேலேயே வச்சுட்டு போயிட்டாங்களா?
ஆ, பைக் மேலேயே தான் வச்சுட்டு போயிட்டாங்க. ரொம்ப மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கவனமாகவே இல்லை அவங்க.
நீங்க உள்ள போய் போயிட்டு வர்றதுக்குள்ளயா?
நாங்கள் போயிட்டு ஆமாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு வரத்துக்குள்ளே நாங்கள் போனப்போ எதுவும் பேக் இதுமாரி இல்லை.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போதா? ஆ,
வரக்குள்ளே பேக் இருந்துச்சு.
மாட்டி இருந்துச்சா?
இல்லை சும்மா அப்படியே சும்மா நம்ம உட்கார மாதிரி ஜஸ்ட்டு வச்சுருந்தாங்க.
ஆ,
நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது சரி யாரோ ஒருத்தவங்க மிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க, சரி தொடர்ந்து ஏதோ அட்ரஸ் ஏதோ இருந்தால் பார்ப்போம், ஏதோ அவங்கள்ட்ட போய் கொடுப்போன்னு பார்த்தா அட்ரஸ் எதுவுமே இல்லை.
ம், ஆ,
பட்டு திறந்தா ஃபுல்லாக ஜுவல்ஸு.
ஆ. சரி சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு. அப்படின்னா பக்கத்து ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ண வந்தோம், கடைக்கு இந்த மாதிரி பைக் மேலே வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துரு, அவ்வளோதான்.
ஓகே மாமா, ஓகே மாமா, ஓகே மாமா. ஆ ஓகே மாமா. சரி மாமா, சரி ஓகேம்மா.
ஆ சரி சரி பாரு, பார்த்துட்டு.
நாங்கள் கொடுத்துட்டு நான் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துட்டு என்னென்னு சொல்கிறோம்.
ஆ சரி, okay okay.
Okay, thank you மாமா.
ஆ ஓகே.
ஹலோ, என்னடா?
ஹலோ நிமலா, இங்கே நான் டி நகருக்கு வந்தேன்.
ஆ
அங்கே ஒரு நகை பேக் ஒன்று இருந்துச்சு.
ஆ
அது என்ன பண்ணலாம்?
எங்க நகை எங்க இருக்கு?
இந்த பாண்டி பஜார் ரோட்டில்.
எத்தனை வந்துரு வீட்டுக்கு?
வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுவா?
ம்.
இல்லை வேறு என்ன என்ன தப்பாக நினச்சினா என்ன பண்ணுறது?
ஆ,
யாராச்சும் இருந்தால் என்ன பண்ணுறது?
வெடி போடு இருந்தா வெடிச்சிட்டோம், நகையை தான் எடுத்து வச்சுக்கலாம்.
அப்படியா? இல்லை திரும்பி கொடுக்கணும்ல நம்ம.
திரும்பி போகும்போது கொடுக்கலாம், கேட்கும் போது ஃபோன் பண்ணி யாருக்கிட்ட எங்க
சரி ஓகே.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருவா. ஏய் தூக்கி குடி, கப்பல ஊத்தி கொடுத்துரு குடு சொம்ப.
சரி நம்ம தான் இங்கே தான் பாண்டி பஜார் ரோட்டில்.
எங்கடா இருக்க? யாரா இருக்கீங்க?
நானும் எவனோ வந்திருந்தோம், ஆனந்தம் வந்திருந்தோம்.
கலாய்க்கிறீங்கல்ல என்ன?
சீரியஸாக தான்.
வீடியோ கால் கண்ணு பண்ணு காட்டு.
சரி காமிக்கிறாரு.
நீங்க வேற யாருக்கும் வாங்கியிருப்பீங்க, அதை எப்படி வீடியோ கால்ல வித்தா காட்டுறீங்க தெரியுது.
ஏய் உண்மையிலே
ஐயா ஜிஆர்டி
நம்மளுக்கு பம்பர் பிரைஸ் எத்தனை போயிடலாம் வீட்டுக்கு. சீரியஸாகவே இங்கே வந்தோம் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணேன்னு தெரில.
எத்தனை வந்துருங்க வீட்டுக்கு, எத்தனை வந்துருங்க.
ஏய் வேணாம், யாருன்னா குத்துடலாம்.
ஏய் யார வாங்கியிருக்கா? ஆனந்த் வாங்கியிருக்கானா கவரிங்க?
ஏய் லூசு, உண்மையிலே ஜிஆர்டி பாரு, யாருன்னே தெரில. நான் வேற என்ன பண்ணேன்னு தெரில. இப்போ எனக்கு ஒரு மாதிரி கையெல்லாம் பதட்டமாக இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனில் குத்தலாமா? இது நம்ம எவனாச்சும் யாருன்னா குத்தானா அவங்க எத்தனை போலீஸ்காரங்க குத்தானோ அவங்க ஒரு சில பேர் தான் ஜென்யூனாக இருப்பாங்க, ஒரு சில பேர் நைஸாக நம்மளுக்கே தெரியாத இது பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுறது? யார் இந்த காலத்துல யார் உண்மையாக இருக்கா? இந்த பேர் ஆனந்த மூஞ்ச இந்த பாரு. நாம
உங்களால ரொம்ப ஒரு அளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஆனந்த்.
யாருக்கு வேணாலும் பண்ணலாங்களா?
ஆ யாருக்கு வேணாலும் பேசலாம். யாருக்கு பேசுனா நல்லா காமெடியா போகும்.
மாமா பொண்ணுக்கு.
ஹலோ.
ஹலோ.
சொல்லு அருணே.
ஃப்ரீயா இருக்கியா?
சொல்லு சொல்லு.
இல்லைப்பா, நான் இங்கே இது டி நகர் வந்திருக்கேன்.
ஆ.
திவாகர் நானெல்லாம் வந்திருக்கோம்.
ஆ.
ஓகேவா? வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஒன்று இருந்துச்சு பிளாட்ஃபார்மில்.
ஆ.
யாருதுன்னு தெரியல. அவங்க வந்து நான் பார்த்தேன் ஆக்சுவலாக என்னன்னு போய் பார்த்தா அது ஃபுல்லாக கோல்டு இருக்குது.
ஆ.
அதான் என்ன பண்ணலான்னு கேட்குறதுக்கு தான் கால் பண்ணேன்.
என்ன என்ன பிராங்கா?
ஓ, பேக்கு பேக்கு பேக் பேக்கு
காமெடி பண்றீங்களா? ஆ.
பேக்கு இருக்குல்ல, பேக்கு அது ஃபுல்லாக கோல்டு இருக்குது.
ஆமா.
யாரோ பர்ச்சேஸ் பண்ணி மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
பிராங்கா உண்மையா அதை சொல்லு.
ரியலி இல்லைன்னா நான் சொல்லுவேனா?
நீ சும்மாலாம் இதெல்லாம் சொல்ல முடியாது. சொல்லு சொல்லு, எவ்வளவு இருந்தது?
என்ன ஒரு 10 பவுன் இருக்கும்.
சரி வச்சுக்க வச்சுக்க, நீயே வச்சுக்க.
புரியல.
வச்சுக்க, நீயே வச்சுக்க.
நானே வச்சுக்கிட்டோம்.
வச்சுக்க.
சரி ஓகே.
நீ 5 பவுனு, திவாகரன் 5 பவுன் வச்சுக்கோங்க.
ஆ, யாரோடதுன்னு தெரியலையே, யாரோடதுன்னு தெரியலையே.
பாவம் திவாகரன்.
அவங்க பாவம் இல்லை, எடுத்துட்டு வந்துட்டா.
எடுத்துட்டு வந்துரு. எடுத்துட்டு வந்துரு. எதுக்கு தேவையில்லாம போய் கொண்டு போய் கொடுக்குற? வராலும் வரமாட்டான்.
பாவம் இல்லை, கஷ்டப்பட்டு தானே வாங்கியிருக்காங்க.
எடுத்து பாவம்னா நீ தான் அழுதுகிட்டு இருக்கணும். பாவம்லாம் பத்தினா இந்த உலகத்துல பொழைக்க முடியாது. எடுத்துட்டு வந்துரு. நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான் எடுத்துட்டு வந்து அவனுக்கு எவ்வளவு எவ்வளவு கிடைக்குது. உனக்கு 5 10 பவுன் கம்மியா கிடைக்குது.
இல்லை, பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துடலான்னு பார்க்குறேன்.
கொடுத்தனா உன் பேர்லதான் கேஸ் போடுவாங்க. நீ தான் திருடனு.
கேஸ் எதுக்கு? நான் சொல்லிடுவேன்ல, இது மாதிரி கீழே இருந்துச்சுங்க, யாருதுன்னு தெரில.
எவன் உன்னை நம்புவான் அந்த உலகம்? ஊர்லயே உன்னை சொன்ன நம்ப மாட்டாங்க. நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்புவாங்கிற.
ஏய், கஷ்டப்பட்டு தானே வாங்கியிருக்காங்க, அதனால தான் கேட்குறேன்.
காமெடி பண்ணாத, நெஞ்சமா சொல்றியா?
சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன் நான்.
போட்டோ எடுத்து அனுப்பு பாக்கலாம்.
ஃபோட்டோ இங்கே பப்ளிக்கில் எப்படி ஃபோட்டோ எடுக்க முடியும்? நிறைய பேர் நிற்கிறாங்க.
ஐயோட, அது திறந்து பாப்பியா, பேக்குள்ள இருக்கிறத பாப்பியா, ஆனா போட்டோ எடுத்து அனுப்ப மாட்டியா? எவ்வளவு காசு. சரி வேணா வேணா விடு. நீ வேணான்னா சொல்லு. எனக்கு 10 பவுன் கொண்டு வந்து கொடு, நான் வச்சுக்கிறேன்.
சரி ஓகே, நீ வரியா? இங்கே லொக்கேஷன் அனுப்பட்டுமா? ம்,
நீ எடுத்துட்டு வந்து கொடு. எனக்கு தெரியாதா உனக்கு?
உனக்கு தெரியாதா?
ஏன் அங்க கிண்டில இருந்து டி நகர் போனா அவ்வளவு தூரம் உனக்கு வண்டி இருந்தது. டி நகர்ல இருந்து மளிகை வண்டி இருக்காதா? நீ வா, நான் உனக்கு இவன் நாட்டுக்கோழி குழம்பு வச்சிருக்கேன் வா, சாப்பாடு ரசம்லாம் வச்சிருக்கேன் வா, வந்து சாப்பிட்டு போவோம். சாப்பிட்டு அப்படி நகையை கொடுத்துட்டு போவோம்.
சரி ஓகே ஓகே ஓகே.
என்ன காமெடி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சொல்லு, என்ன பிரச்சனை?
காமெடியில் நான் சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், நீ பார்த்தியா?
சரி எனக்கு ஒரு ஹெல்ப். என்ன டி நகர்ல இருக்கியா?
ஆமாம் ஆமாம். சரி, இது என்ன பண்ணலாம் அதை மட்டும் சொல்லு ஃபைனலாக.
அதுதான் சொல்ல, உனக்கு வேணாம்னா நீ என்கிட்ட வந்து கொடுத்துரு. உனக்கு வேணும்னா நீ வச்சுக்கோ.
நீ இங்கே வந்து வாங்கிக்கோ.
அங்கெல்லாம் வர முடியாது. நீ பைய எடுத்து நீ போட்டு விறு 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 அந்த கூட்டத்துல உன்னை யாரும் கண்டுபிடிக்க போற? விறு விறுன்னு வந்துரு, அவ்வளவுதான்.
சொல்லிடுங்க.
இது ஒரு ப்ராங்க் தான்.
அதுதான் தெரியுமே. நீ இவ்வளவு இவ்வளவு ஏன் அவ்வளவாடா பைத்தியக்காரியா போயிட்ட உனக்கு?
சரி Okay okay.
Starwoods டிவிக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.